கோவையில் தனித்துவமிக்க நகைகள், கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்கம். 3 நாட்கள் நடக்கிறது. கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நகைகள் வடிவமைப்பு நிபுணர் அபர்ணா சுங் வடிவமைப்பில் உருவான கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி தொடக்க விழா இன்று காலை தொடங்கியது. வருகின்ற 10ஆம் தேதி முடிய நடைபெறும் கலாக்ஷா நகைகள் கண்காட்சியை ரத்தினம் குழுமம் இயக்குநர் சீமா செந்தில், பிரிக்கால் ஹோல்டிங் நிர்வாக இயக்குநர் லட்சுமி மோகன், ஸ்பார்க்லர்ஸ் பேட்மிண்டன் அகாடமி உரிமையாளர் புவனா சதீஷ், கார்த்திகை டெக்ஸ்டைல் மில்ஸ் கீர்த்தனா மனோஜ், அட் முருகம்பாள் சுந்தரா வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். கண்காட்சி குறித்து அபர்ணா சுங் கூறுகையில், இந்த கண்காட்சி 8, 9, 10 ஆகிய 3 நாட்கள் நடக்கிறது. கண்காட்சி தினசரி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்கிறது. கண்காட்சியில் சொகுசான சொர்க்கமாக திகழும் நகை வகைகள், தனித்துவமிக்க தங்கம், வைரம் மற்றும் ஜடாவு நகைகள் அழகிய வடிவமைப்பில் இடம்பெற்றுள்ளன. கலாக்ஷா தங்கம், வைரங்கள் மற்றும் போல்கா நகைகளின் இந்தியாவின் மாபெரும் களஞ்சியமாக உள்ளது என்றார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற கலாக்ஷா இயக்குனர் அபிஷேக் சந்தா கூறுகையில், இந்த மாபெரும் உயர்தர நேர்த்தியான கண்காட்சி எவ்வித லாப நோக்கமும் இல்லாமல் நடத்தப்படுகிறது. கோவை வாடிக்கையாளர்களுக்கென புதுமையான சர்வதேச அளவில் இந்திய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட நகைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. கோவில் நகைகள், அழகிய வைரக்கல் பதித்த நகைகள், மணப்பெண்களுக்கான வடிவமைக்கப்பட்ட நகைகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவின் பழமைமிக்க பார்வையுடன் பாரம்பரியத்தையும் மனதில் கொண்டு புதுமையான முறையில் இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பெண்ணின் பொக்கிஷத்திலும் இந்த நகைகள் இடம்பெற வேண்டும் என்றார்.
வணக்கம் கோயம்புத்தூர். நான் அபர்ணா சுங்கு, ஃபேஷன் டிசைனர், ஜுவல்லரி கியூரேட்டர். இன்னைக்கு வந்து கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத், பெங்களூர், விஜயவாடா இந்த மூணு கடையிலேருந்து நாங்கள் இங்கே ரெசிடென்சி டவர்ஸில் ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து செலெக்ஷன் எல்லாம் பாருங்க. We have an amazing collection in gold, diamond and jadau and amazing offers நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். 54,999 for 1 carat of EF colour certified diamonds. அது வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆஃபர். இதுக்கு முன்னாடி எப்போவுமே we have not announce this, so please make use of that offer and come and get your wedding jewelry, casual wear, everything, all types of jewelry starting from 1 lakh rupees to even 1 crore. We have a great selection. So கண்டிப்பாக வந்து ரெசிடென்சி டவர்ஸ்ல இன்னைக்கு 3 நாள், 8th, 9th and 10th July from 10 a.m. to 8 p.m. We are all here. கண்டிப்பாக வந்து make use of this opportunity of a great selection and a wide collection of jewelry from Hyderabad, Bangalore and Vijayawada. Thank you.
Well, I'm coming from Bangalore store and we have our exhibition in Residency Hotel for the next 3 days. So please do visit our store. It's Kalsha Fine Jewels and the exhibition's on 8th, 9th and 10th. So yeah.
Specific collection we like Kemp and Nagas collections. And your Nagas I've seen இந்த Instagram பேஜில் பார்க்குறப்பவே உங்கள் நகாஸோட கலெக்ஷன்ஸ் வந்து you have அந்த ஒர்க்மேன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உங்களோட கலெக்ஷன்ஸ் நான் பார்த்த வரைக்கும். இதுக்கு முன்னால் அபர்ணா போட்டிருந்த எக்ஸிபிஷனும் நான் விசிட் பண்ணியிருந்தேன். And I saw beautiful collection of Puligor for the boys and everything. இதுக்கு முன்னால் வந்து இருக்குது கலெக்ஷன்ஸ், பட் உங்கள் collections it has like something that really very unique and nice.
Thank you.